அதிகாரத்தை எப்படி வேணாலும் எளிய மக்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிற அதிகாரிகளுக்கு பாடம் புகட்டிய வழக்க பத்தி உங்களுக்கு தெரியுமா? போராடி அந்த வழக்க முப்பது ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தி வெற்றி பெற்ற பதினெட்டு பெண்கள் தான் இன்றைக்கான நமது ஆளுமைகள். வீரப்பனை தேடி ஆஹ் போலீசாரும் வனத்துறையினரும் தேடுதல் வேட்டை நடத்தினது காடுகளுக்குள்ள மட்டும் இல்ல, காடுகளை ஒட்டி இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வாழ்கிற கிராம பகுதிக்குள்ளாரையும் தான். தர்மபுரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய வாச்சாத்தில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜூன் இருபதாம் தேதி அங்க இருக்கிற கிராம மக்கள் சந்தன கட்டைகளை பதுக்கி வச்சிருக்கிறதா சொல்லி வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை மூன்று பேரும் அந்த ஊர் மக்களை அந்த ஊரின் மைய பகுதியில இருக்கக்கூடிய ஆலமரத்துக்கிட்ட வர வச்சு விசாரிக்கிறாங்க. அவங்க விசாரிக்கிற விதம் எப்படி தெரியுங்களா? ஆண் பெண் குழந்தைகள்னு பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் அடிச்சு சித்திரவதை செய்யறாங்க. அவங்களுடைய வீடுகளையும் உடைமைகளையும் சேதமாக்குறாங்க. நிறைய பேர் பயந்து ஆண்கள் காடுகளுக்குள்ள பதுங்குறாங்க. மூன்று நாட்கள் தொடர்ந்து அவர்களின் மீது தாக்குதல் நடத்தப்படுது. அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய பதினெட்டு பெண்களை மட்டும் லாரியில ஏத்தி ஏரி கரையில சந்தன கட்டைகளை புதைச்சு வச்சிருக்கிறத எடுத்து கொடுக்கறதுக்கு கூட்டிட்டு போறோம்னு கூட்டிட்டு போறாங்க. உடன் வந்த பெண் போலீசார் கூட வரேன்னு சொல்லும் போது வேண்டாம், உடனே திரும்பி வந்துருவோம், நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்க. திரும்பி வந்தது பெண்கள் மட்டும் இல்ல, வெறும் லாரி மட்டும்தான் வந்தது. அந்த லாரியில இருந்த பெண்கள் என்ன ஆனாங்க அப்படின்னே தெரியல. மூன்று நாள் சித்திரவதைகள் அனுபவித்த இந்த மக்கள் அங்கிருந்து தப்பிச்சு போய் பக்கத்து ஊர்ல பழங்குடி மக்களினுடைய சங்கத்தின் மாநாடு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. சித்தேரி பகுதியில அந்த மாநாடு நடக்குது. அங்க அந்த சங்கத்தின் தலைவரான சண்முகம் அவர்களை சந்திக்கிறாங்க. இந்த சண்முகம் அவர்கள் இப்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளரா இருக்காரு. அவர் அப்போது பழங்குடி சங்கத்தின் தலைவரா இருந்தாரு. உடனே இந்த மக்கள் சொல்ற விஷயத்த கேக்குறாரு. இவங்க இவர்கிட்ட வந்து பேசும்போதே இருபத்தி ஆறு நாட்கள் கழிச்சுதான் வராங்க. ஜூன்ல நடந்த இந்த நிகழ்வை ஜூலைல தான் இவருக்கு வந்து தெரியப்படுத்துறாங்க. உடனே இவர் கிராமத்துக்கு வராரு. காவல்துறையினரிடம் போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்றாங்க. ஆனா இவங்க கொடுக்கிற இந்த எஃப்ஐஆர் அவங்க எடுக்கிறதுக்கு கூட முன் வரவே இல்லை. தொடர்ந்து சண்முகம் அவர்களும் தோழர்கள் சேர்ந்தும் தொடர்ந்து இந்த மக்களுக்காக, கிராம மக்களுக்காக ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் உண்ணாவிரதத்தையும் முன்னெடுக்கிறாங்க. இந்த வழக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு அன்றைக்கு இருந்த அரசாங்கம் சொல்லிட்டே இருக்கும்போது, ஆனா விடவே இல்லைங்க. தொடர்ந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம தோழர்கள் அத்தனை பேரும்.
என்ன ஆகுது அப்படின்னா இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது. இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அதிகாரிகளின் மீது வழக்கு பதியப்படுது. இந்த பதினெட்டு பெண்களை கூட்டிட்டு போனாங்க இல்லையா, அந்த பதினெட்டு பெண்கள் திரும்பி வரவே இல்லை. அந்த பெண்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது இந்த பதினெட்டு பெண்களும் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு வெளியே விட்டா இவங்க ஏதாவது உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல அவங்கள கொண்டு போய் சேலம் பெண்கள் சிறையில அடைக்கிறாங்க. அந்த பதினெட்டு பேர்ல ஒரு பதிமூன்று வயது சிறுமியும் ஒருத்தர். எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அவங்களுக்கு எந்த பாரபட்சமும் இல்லாம அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நினைச்சு இன்னும் அவங்க மனது கலங்கத்தான் செய்யுது. தொடர்ந்து இந்த பெண்களும் அந்த கிராம மக்களும் இந்த வழக்கை கையில எடுத்துட்டு போராடுறாங்க. பல நிலைகளில் இந்த போராட்டங்கள் போகுது, நாட்கள் கடந்தது, வருடங்கள் ஆகுது. ஆனா இந்த போராட்டத்தின் முடிவு மட்டும் என்ன அப்படிங்கறதே தெரியாம ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அதிகாரிகளின் மீது பதியப்பட்ட வழக்கு உயிரோடு இருந்த இருநூத்தி பதினைந்து பேர் குற்றவாளிகள் என்று இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தர்மபுரி மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதில் பனிரெண்டு பேருக்கு பத்து ஆண்டுகள் சிறை, ஐந்து பேருக்கு ஏழு ஆண்டுகள், மற்றவர்களுக்கு ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் பதினெட்டு பெண்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம், வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர உத்தரவிட்டது. தண்டனை பெற்றவர்கள் இந்த தீர்ப்புக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். தீர்ப்பு மிக தாமதமாக வந்திருந்தாலும் தங்களின் உண்மையான போராட்டத்திற்கும் தாங்கள் சந்தித்த துயரத்திற்கும் நீதி கிடைத்துள்ளது. எளிய மக்களின் மீது அதிகார கை இனி ஓங்காது எனும் புதிய நம்பிக்கை பிறந்துள்ளதாகவும் வாச்சாத்தியின் வீரமங்கைகள் பெருமிதத்தோடு கூறுகின்றனர். திரைப்படங்களில் கூட நம்ம பார்த்திராத இந்த கொடும் துயரத்தை அனுபவிச்சிருந்தாலும் அதற்காக போராடி வெற்றி பெற்ற இவர்களுடைய மன உறுதி போற்றத்தக்கது.
தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த வழக்குல நிறைய இடர்பாடுகள் இருந்தாலும் கூட மனம் கலங்காம தொடர்ந்து போராடி வெற்றியை சந்திச்சிருக்கிற இந்த வாச்சாத்தி பெண்கள் நம்ம எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் தான். நாளொரு நாள் ஆளுமையில் இன்றைக்கு மூன்றாவது நாள், மூன்றாவது ஆளுமைகள். அன்பும் நன்றியும்.